வணக்கம் நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும், அதை தான் எப்பயுமே நான் கடவுள்கிட்ட கேட்பேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஒரு ஏழு கிலோ அளவுக்கு நம்ம வந்து சாம்பார் சாதம் செய்ய போகிறோம்ப்பா. அதுக்கு வந்து எல்லா காய்கறியுமே நான் வந்து கால் கிலோ எடுத்துக்கினேன். சின்ன வெங்காயம் கால் கிலோ, பரங்கிக்காய் கால் கிலோ, கத்திரிக்காய் கால் கிலோ, முருங்கைக்காய் ஒன்று, சாரிப்பா மாங்காய் ஒன்று, முருங்கைக்காய் மூணு, பச்சை மிளகா, அதுக்கப்புறமா வந்து என்னென்ன வேணுமோ அத்தனையுமே கால் கால் கிலோ. நம்ம சாம்பாருக்கு என்னென்ன போடுமோ எல்லாமே கால் கிலோ எடுத்துட்டேன்ப்பா. இதுக்கு தொட்டுக்க வந்து காய்கறி போண்டா போட சொல்லியிருந்தாங்க, அதனால் காய்கறி போண்டாவும் நான் ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி நம்ம வந்து சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு என்ன எடுத்துருக்கோன்னா, துவரம் பருப்பு ஒரு கிலோ, அதாவது ஒரு படி ஒரு கிளாஸ் போட்டிங்கன்னா ஒரு கிலோ வரும்ப்பா. இந்த துவரம் பருப்பை நம்ம வந்து நல்லா கழுவிடணும். அது கூடயே வந்து பாசி பருப்பு வந்து அரை படி போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோ அளவுக்கு நம்ம வந்து பருப்பு மட்டுமே போட்டிருக்கோம். கை நிறைய பூண்டு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் கட்டி பெருங்காயம் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம், கொஞ்சமாக நெய் ஊற்றி நம்ம வந்து இந்த பருப்பை வேக வச்சுருக்கோம். இந்த பருப்பு வந்து முக்கால் பகுதி வேகணும், முழு பகுதி வேகக்கூடாது. முழுசாக வெந்துருச்சுன்னா நம்மளுடைய சாம்பார் சாதம் ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். என்னுடைய சாம்பார் சாதம் வந்து நான் செய்கிற முறையில் நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பார்க்கணுன்றதுக்கோசம் தான் நான் உங்களுக்கு இந்த சாம்பார் சாதம் வீடியோவே போடுறேன்ப்பா. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே சாம்பார் சாதம் செய்ய தெரியும். நம்ம சாம்பார் சாதம் சாப்பிடும்போது லைட்டாக குழ குழ குழன்னு வரும். ஆனால் நான் செய்கிற சாம்பார் சாதம் அப்படி வரவே வராது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் செய்கிற முறை தான்ப்பா. இந்த பருப்பு வந்து நல்லா வேகணுமான்னு கேட்டால் வேகக்கூடாது. முக்கால் பகுதி, அதாவது நம்மளுடைய பருப்பு வந்து கொஞ்சம் தலை விரித்த மாதிரி வரணும். பாசி பருப்பும் அப்படி தான், துவரம் பருப்பும் அப்படி தான். அந்த மாதிரி நல்லா தலை விரித்து வரும்போது நம்ம பருப்பை ஆஃப் பண்ணிடணும். கிட்டத்தட்ட முக்கால் பகுதி நல்லா வெந்துருச்சுன்னா குழ குழன்னு ஆகிடும் சாம்பார் சாதம். முக்கால் பகுதி வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இந்த பருப்பை வந்து எடுத்து எட்ட வச்சிடணும். இதை பாருங்கள், நல்லா தலை விரித்து வருது. அந்த டைமில் நம்ம வந்து வந்து நம்ம எடுத்து வச்சிடணும். அப்போ தான் நமக்கு வந்து சாம்பார் சாதம் நல்லா சாஃப்டாக இருக்கும், ஆனால் குழ குழன்னு இருக்காது. இப்போ நம்ம வந்து நம்ம சாம்பார் தாளிக்கிறதுக்கு வந்து இந்த குண்டானை எடுத்து வச்சுட்டு வேறு குண்டாவில் ஒரு அரை லிட்டருக்கு கொஞ்சம் ஒரு நானூறு கிராம் எண்ணெய் ஊற்றிக்குங்கப்பா. ஏன்னு கேட்டால் நம்ம அரிஞ்சு வச்சுக்கிற காய்கறி எல்லாமே இதில் தான் வறுக்கிறோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எனக்கு கையளவு தான். கையளவு வந்து கடுகு, கையில் வந்து வெந்தயம், வெந்தயம் செவந்து கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் வந்து நாலு வெங்காயம், அஞ்சு தக்காளி கட் பண்ணியிருக்கேன்ப்பா. ஏன்னா நான் செய்கிற இதே முறையில் நீங்கள் கொஞ்சமாக வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
எல்லா காய்கறியும் நான் வந்து போட்டு நிறைய காய்கறி சாதம் மாதிரி ஆகிட போகுது கவிதா அப்படின்னு நினைக்காதீங்க. சாம்பார் சாதத்தை பொறுத்த வரைக்கும் காய்கறியும் சாதம் அந்த பருப்பு வந்து நல்லா தலை விரித்து நல்லா வெந்து போயிருக்கணும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ வந்து இவ்வளோ காய்கறி போடணுமா அப்படிலாம் நினைக்காதீங்க. காய்கறி நிறைய போடுங்க. நான் பாருங்கள், கொம்பு அவரைக்காவும் போட்டேன், தட்டை அவரைக்காய் போட்டு தான், வெண்டைக்காய் போட்டேன். அதுக்கப்புறம் பீட்ரூட் மட்டும் ஒன்றே ஒன்று போட்டேன், டேஸ்ட் கொடுக்கும்ப்பா. அதனால் பீட்ரூட் ஒன்று போட்டிருக்கேன், முள்ளங்கி போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் கத்திரிக்காய் இருக்குது, எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வந்து பெரும்பாலுமே இந்த சிகப்பு பூசணிக்காய் வந்து சாம்பார் சாப்பாட்டில் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் வந்து இதை மாதிரி பார்த்து செஞ்சுக்குங்க, சரிங்களா? ஒரு சில ஒரு சிலவங்களுக்கு வந்து இது அரசாணிக்காய், அப்புறம் சாணிக்காய், பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் அப்படி சொன்னால் தான் புரியும். உங்கள் ஊரில் எப்படி சொல்கிறீங்களோ அப்படி இந்த மாதிரி எல்லா காய்கறியும் போட்டு எண்ணெயில் தான் வதங்கணும். இது நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் அரைச்ச என்னோடைய சாம்பார் பொடிப்பா. இப்போ நம்ம வந்து ஒரு ஏழு கிலோ செய்யணும்னா நான் வந்து ஒரு கை நிறையா எடுத்தால் ஐம்பது கிராம் வரும். அப்போ நான் வந்து மூணு கைப்பொடி அளவு எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுட்டேன்ப்பா. இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினோடனே நம்மளுடைய சாம்பார் பொடியில் வந்து மூணு கைப்பொடி, அதாவது நூற்றி ஐம்பது கிராம் கைப்பொடி வந்து நான் இதை போட்டிருக்கேன் சாம்பார் பொடி. அதுக்கப்புறம் நான் அரைச்ச வந்து தனி மிளகாய்த்தூள் வந்து ரெண்டு கைப்பொடி போட்டிருக்கேன், அதாவது நூறு கிராம் போட்டிருக்கேன். மல்லித்தூள் அதுமாதிரி ரெண்டு கைப்பொடி நூறு கிராம், நூற்றி ஐம்பது கிராம் சாம்பார் பொடி, நூறு கிராம் வந்து காரப்பொடி, நூறு கிராம் வந்து மல்லித்தூள். இதெல்லாமே நம்ம போட்டு நம்ம எண்ணெயிலே தான் வதங்கணும். நம்ம எண்ணெயில் வதங்கும் போது தான் அதோடைய பச்சை வாசனை தன்மை போய் காய்கறியோடு நம்மளுடைய மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா உருண்டு பிறண்டு வரும்போது நம்ம வேக வச்சுருக்கிற துவரம் பருப்பு, பாசிப்பருப்பும் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம். அந்த பருப்பில் இருக்கிற தண்ணி மட்டும்தான் ஊற்றணும், பருப்பு ஊற்றக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம முக்கால் பகுதி நம்ம வேக வச்சுருக்கோம்ல, மீதி கால் பகுதி வந்து நம்ம ரைஸ் போடக்குள்ளேயே அந்த பருப்பு வெந்துடும். இப்போ வந்து நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டாச்சு நம்மளுது. நான் செய்யும் போதே எனக்கு வந்து என் தெருவில் இருக்கவங்க எல்லாருமே நல்ல வாசனை கவிதா என்ன செஞ்சிட்ருக்க அப்படின்னு கேட்டாங்க. வேறு என்னப்பா, நம்மளோட மசாலா போட்டு தான் செஞ்சிட்ருக்கேன். ஸோ நம்ம பாருங்கள், நம்மளுடைய பருப்பு நல்லா வெந்திருக்கு. முக்கால் பகுதி அப்படியே எடுத்தோமா மேலோட இருக்கிற எல்லா தண்ணியும் ஊற்றியாச்சு. உங்கள் எல்லாருக்குமே நான் சொல்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய அன்பை நிறைய சம்பாரிச்சிருக்கேன், உங்களுடைய நம்பிக்கையை நிறைய சம்பாரிச்சிருக்கேன்ப்பா. நீங்கள்லாம் என் மேலே வச்சுருக்க நம்பிக்கை வந்து இந்த உலகத்தில் நான் வந்து எவ்வளோ சம்பாரித்தாலும் நீங்கள் என் மேலே வச்சுக்கிற நம்பிக்கைக்கு ஈடாக எதுவுமே ஆகாது. என்னை நம்பி நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு விஷயத்துக்கும் சரி காலங்காலமாக நான் நன்றி சொல்லிகிட்டே இருப்பேன். ஸோ நம்மளுடைய சாம்பார் கொதி வந்த பிறகு முருங்கைக்காவும் மாங்காவும் போடுறோம். நீங்கள் கேட்கலாம், முருங்கைக்காய் மாங்காய் அவசியமாக போடணுமா? ஒரு வாட்டி போட்டு என்ன மாதிரி செஞ்சு பாருங்களேன்ப்பா சாம்பார் சாதத்தை. கவிதா நாங்கள் எல்லாத்தையும் குக்கரில் போட்டோமா, ஒரு வதக்கு வதக்கணுமா, குக்கரில் விசில் விட்டோமா, இறக்கணுமான்னு அந்த சாம்பார் சாதம் ஒரு வாட்டி சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க உங்கள் வீட்டில். ஒரு வாட்டி என்னை நம்பி இந்த மாதிரி ஒரு சாம்பார் சாதம் சாப்பிட்டு பாருங்களாம்ப்பா. ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுமே. ஸோ நம்மளுடைய சாம்பார் ஏடு வந்துருச்சு பாருங்கள். இத்தனைக்கும் நம்ம பருப்பு போடலை, பருப்பில் இந்த தண்ணி கொதிச்சதுக்கே நமக்கு நல்லா ஏடு படிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நமக்கு கரெக்டான பக்குவம் வந்துருச்சு. நம்ம இன்னும் கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு வரணும்ப்பா. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னும் நம்ம அடுப்பு வாடகை தான் எடுக்கிறோம், டபரா வாடகைக்கு எடுக்கிறோம். சிலிண்டராவது நம்ம வீட்டில் இருக்கிறது யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் இந்த டபரா அடுப்பு இதெல்லாம் கொஞ்சம் வாங்கணும். இப்போ நான் சொல்லியிருந்த மாதிரி நம்ம ரைஸும் பருப்பும் ஒன்றா போட்டு நல்லா தம் போட்டாச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் அரிசியும் பருப்பும் ஒன்றா போட்டதை காமிக்க முடியலன்னா எனக்கு ரெசார்ட்டுக்கு மணி ஆயிடுச்சு. ஏன்னா உங்களுக்கு தெரியும், வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் நான் ரெசார்ட்டில் ஒர்க் பண்ணுறேன்றதுனால நான் வந்து பருப்போட ரைஸை போட்டு மூடி வச்சுட்டு ஹரி பிரதட்சிணி பார்த்துக்கோ, நான் போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு வரேன்ட்டு குடுகுடுன்னு ஓடி போயிட்டு நான் குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு வரேன். ஏன்னா நான் பன்னெண்டு மணிக்கெலாம் ரெசார்ட்டில் இருக்கணும், பசங்களுக்கும் சாப்பாடு செஞ்சு தரணும் இல்லையா. ஸோ ப தம்பி தான் பார்த்துட்டு இருந்தான். இப்போ நம்ம வந்து பருப்பு தண்ணி ஊற்றி வச்சு சாம்பார் ரெடி பண்ணியிருந்தோம்ல. இப்போ வந்து பருப்பு வந்து குழையாமல் ஃபுல்லாக வெந்துருச்சுப்பா. அப்படியே எப்படி சொல்லுவாங்க, சாஃப்டாக அப்படி தொட்ட உடனே பருப்பு அப்படியே பஞ்சு மாதிரி பறந்து போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் பாசி பருப்பு ஃபுல்லாகவே குழஞ்சிச்சு. ஏன்னா ரைஸோட கொஞ்சம் வெந்துருச்சு இல்லை. ஆனால் வந்து துவரம் பருப்பு கொஞ்சம் முழுசு முழுசாகவே இருந்துச்சு. நீங்கள் கிண்டும் போது பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் பாருங்கள், மஞ்சள் மஞ்சளாக தெரியுது பாருங்கள். ஆனால் நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருந்ததுப்பா. ஸோ இப்போ நம்ம கொத்தமல்லி கட் பண்ணியாச்சு. நம்மளுடைய சாம்பார் சாதம் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்ன பாரு. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நான் சாம்பார் சாதத்தில் புளி ஊற்ற மாட்டேன். புளிக்கு பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா நான் லெமன் கிட்டத்தட்ட அஞ்சு லெமன் வந்து கட் பண்ணி புழிஞ்சி வச்சுருந்தேன்ப்பா. அதுதான் நம்ம வந்து சாறு எடுத்து வடிகட்டி நான் ஊற்றினேன் பாருங்கள். அஞ்சு லெமன் போட்டேன்ப்பா ஏழு கிலோ ரைஸ்க்கு. கரெக்டாக இருக்கும். புளி ஊற்றி வைக்கிறத விட லெமன் ஊற்றி வைக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயுமே நான் வந்து எனக்கு உதயகிருஷ்ணா நெய் வாசனை ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக நெய்க்கு பதில் வெண்ணெய் தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நம்ம கேட்ட இடத்துலேருந்து வெண்ணெய் வரல.
அதனால் வந்து நெய்யை ஊற்றிட்டேன்ப்பா. இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், நல்லா நெய் ஊற்றி ஒரு கிண்டு கிண்டிட்டு தாளிப்பு, இந்த சாம்பார் சாதத்துக்கு தாளிப்பு ரொம்ப முக்கியம்பா. ஒரு கை நிறையா சின்ன வெங்காயம், ஒரு கை நிறையா வந்து தேங்காய், ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகா, கொஞ்சம் க ஒரு கை கொத்து கருவேப்பிலைப்பா. அவ்வளோதான். இதை நம்ம தாளித்து கொட்டியாச்சு. வாங்க, நான் கடகடன்னு ரெசார்ட்டுக்கு வேறு போகணும். பசங்களும் சாப்பாட்டுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. கொடுத்துட்டு இதெல்லாமே சீக்கிரமாக முடித்து எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன்ப்பா நான். இந்த டைம் அதிகமாக ஆகிறதுனால நான் என்ன பண்ணேன், கறி இது காய்கறி போண்டா போட்டேன்ல, அது உங்களுக்கு காட்ட முடியல, வீடியோ எடுத்து டைம் வந்து பண்ண முடியல. நான் எடுத்துகிட்டு போயாச்சு, பசங்களுக்கு கொடுத்தாச்சு. இன்னும் இந்த பசங்களுக்கு டம்ளர் வாங்கலை, பசங்களுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்துன்னு போய் கொடுக்கணும். இந்த மேடத்தோட அன்பு காலங்காலமாக உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.